நம்ம mannargudi யில வெஜ் கட்லெட், வெஜ் லாலிபாப், ஆறு வகையான பானிபூரி மட்டும் இல்லாம வெஜ் மோமோஸும் தராங்க. இந்த வீடியோ கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சு. ரீசெண்டா போன் உமன்ஸ் காலேஜ் கிட்ட போயிருந்தேன். அப்ப நம்ம செல்லாக்குட்டிலாம் வந்து நம்ம கூட போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்து முடிச்சு நம்ம வரும்போது பார்த்தா புதுசா ஒரு கடை இருந்துச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்தா எம்ஏ கியூப் செலிப்ரேஷன் இருந்துச்சு. அவங்கள்ட்ட என்ன இருக்குதுன்னு கேட்கும்போது சொன்னாங்க, எங்கள்கிட்ட ஆறு வகையான பானிபூரி இருக்குன்னாங்க. எங்க சொல்லுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சேவு, பேசிக், தயிர், மைனஸ், ஸ்வீட்டு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளுக்கு தயிர் பூரி போடுங்க அப்படின்னு தயிர் பானிபூரி போட்டாங்க. அதை சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா எனக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் மயோனஸ் பானிபூரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்களும் மயோனஸ் பானிபூரி நம்மளுக்கு போட்டு கொடுத்தாங்க. அதை திங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருந்துச்சு. அப்புறம் நம்ம சேவ் பானிபூரி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சேவ் பானிபூரி கேட்டா அவங்க மிச்சர்லாம் கொட்டி நம்மளுக்கு தந்தாங்க. இதோட டேஸ்ட் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஆவரேஜா இருந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் கட்லெட் ட்ரை பண்ணேன். கட்லெட் பாத்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா இருந்துச்சு. உள்ள ஃபில்லிங்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெஜ் லாலிபாப்பும் தரமா இருந்துச்சு. நீங்க mannargudi யில டிஃப்ரெண்டா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுருங்க.